வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈ.ஆர்.ஈஸ்வரன் MLA அவர்கள் நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். கோவை 18வது வார்டுக்கு உட்பட்ட சாலைகளில் சூயஸ் குடிநீர் குழாய் பதித்த பகுதிகளில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணி 18வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆ. ராதாகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை 23 ரூபாய் 50 காசுகள் உயர்ந்து 1960 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இடஒதுக்கீடு முறையில் குளறுபடி என 245 சிவில் நீதிபதிகளுக்கான முதன்மை தேர்வாளர்கள் பட்டியலை ரத்து செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். தூத்துக்குடியில் உள்ள ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூட தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உத்தரவிட்டதை எதிர்த்து வேதாந்தா நிறுவனம் தொடர்ந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. சென்னை தலைமைச் செயலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து தீவிர சோதனை. தலைமைச் செயலகத்தில் 2 மணி நேரம் நடந்த சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரிந்தது. கோவை 54வது வார்டுக்கு உட்பட்ட சக்கரை செட்டியார் நகர் ஏ பகுதியில் மழைநீர் வடிகால் கட்டுவதற்கான பூஜை விழா 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பாக்கியம் தனபால், KMDK Kovai கிழக்கு மாநகர செயலாளர் RS Dhanapal மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் ரிலையன்ஸ் அறக்கட்டளை வந்தாரா என்ற திட்டத்தை இந்தியாவில் தொடங்கியுள்ளது. ஆனந்த் அம்பானியின் இந்த கனவு திட்டத்தின் மூலம் இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் காயமடைந்து துன்புறுத்தப்பட்ட விலங்குகளை மீட்டு சிகிச்சை அளித்து பராமரித்து மற்றும் மறுவாழ்வு அளிக்கப்படுகிறது. இதற்காக குஜராத்தில் உள்ள ரிலையன்ஸின் ஜாம்நகர் சுத்திகரிப்பு வளாகத்தின் கிரீன் பெல்ட்டில் 3000 ஏக்கர் பரப்பளவில் மீட்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக 200க்கும் மேற்பட்ட யானைகள் மற்றும் ஆயிரக்கணக்கான விலங்குகள், பறவைகள் பாதுகாப்பற்ற சூழலில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. பிரபல பிரான்ஸ் கால்பந்து வீரர் பால் போக்பா ஊக்கமருந்து பயன்படுத்தியதாக 4 ஆண்டுகள் அவர் விளையாட தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.